நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles-இல் இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. கிடாரி கண்ணோட ஒரு முரா எருமை போட்டிருக்கிறோமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிடா கண்ணோட சுருள்குரம் எருமை போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 4 பல்லுங்க, தலையீத்து முரா எருமைங்க. 2 மாதங்கள் ஆன கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. எருமை நல்ல சைஸில் நல்லா பெருவெட்டான எருமைங்க, முரா எருமையாக இருக்குது. கறக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. 4 காம்புலேயே தெளிவாக பால் வருதுங்க. என்னுடைய கறவை வீடியோவும் நம்ம கடைசியாக கொடுத்துருக்குறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். கண்ணுக்கு 2 மாதம் ஆச்சுங்க. முரா கிடாரி கன்று நல்ல ஊக்கமான நல்ல பெருவெட்டான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. எருமை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தலையமைப்புங்க. நல்லா சுருள் வந்து பார்த்திங்கன்னா கொம்பு வந்து நல்லா தலையொட்டியே நல்லா சுருண்டு இருக்குதுங்க. முரா எருமைங்க. மூக்கரையில் நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசனான உடம்புங்க. நல்லா நீளம் நல்லா உயரமுங்க. நல்ல மடியமைப்புங்க. நல்ல காம்பமைப்பு. கறக்கிறதுக்கு ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சி 2 பேருமே கறந்துக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 8லேருந்து 9 லிட்டர் வரை கறக்கலாமுங்க. காலையில் 4.5 சாயந்தரம் 4.5 லிட்டர் கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு 8லேருந்து 9 லிட்டர் வரை கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. நல்ல எருமையாக இருக்குது. நல்லா குணவனமான எருமையாக இருக்குதுங்க. தாள் இதே நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. முரா எருமையாக இருக்குது. 2 மாதங்களான முரா கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கிடாரி கண்ணோடு இருக்கிற முரா எருமையினுடைய விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா 71,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமையாக வேணும், முரா எருமையாக வேணும், நல்லா பெருங்கூட்டு எருமையாக வேணும். இன்னும் ரெண்டாம் நேற்று மூணாம் நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 சாயந்தரம் 6, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல எருமையாக இருக்குது. நல்ல பெருங்கூட்டு எருமையாக இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்பு, நல்ல காம அமைப்பில் தெளிவான எருமையாக இருக்குது. காம்பு நல்லா பூக்காம்பாக இருக்குதுங்க. நல்ல குணவனமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்துங்க. 2 மாதங்களான கிடா கண்ணோட ஒரு சுருள் கொம்பு எருமைங்க. கண்ணுக்கு 2 மாதம் ஆச்சுங்க. கிடா கண்ணுங்க. எருமை சுருள் கொம்பில் ரெண்டானே எருமை நல்லா தெளிவான எருமையாக இருக்குதுங்க. நல்லா உடசனான எருமையாக இருக்குது. நல்லா தோல் நைஸுங்க. தோல் இலக்கமுங்க. நல்லா பெருங்கூட்டு பெருவெட்டு எருமையாக இருக்குதுங்க. நல்லா கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. நல்ல மடி அமைப்புங்க. நல்ல காம்பு அமைப்பு. காம்புகள் நாளும் பார்த்தீங்கன்னா மும்மூணு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்புங்க. ரொம்ப பூக்காம்பாக இருக்குது. நீங்கள் ஈஸியாக வந்து ஒரு 4 to 5 நிமிஷத்தில் நீங்கள் கறந்து எந்திரிச்சிக்கலாமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 4 சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறவை வந்து தற்போதைக்கு இருக்குதுங்க. இன்னும் இளங்கறவையில் பார்த்தீங்கன்னா காலையில் 5 சாயந்தரம் 4 வரைக்கும் கறக்கலாம்னாங்களுங்க. இடமாறுதல் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா காலையில் 4 சாயந்தரம் 4 இருக்குதுங்க. நீங்கள் நல்லா தாழ் தண்ணி வச்சு நல்லா தீவனம் நல்லா கொடுத்தீங்க அப்படின்னா, பச்சை தீவனம் நல்லா கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு காலையில் 5 சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 9 லிட்டர் கறவை வரை கறக்கலாமுங்க. நல்ல குணவனத்தில் ஒரு ரெண்டாணைய தெருமை தெளிவான எருமையாக இருக்குது. கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. நல்ல கறவைகள் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. இன்னும் அடுத்த ஈத்து ஒவ்வொரு ஈத்து ஆகும்போது எருமையை நல்லா பெரு எருமையாக வந்துருமுங்க.
நம்ம நல்லா பக்குவமாக பராமரித்து தாள் தேடி நல்லா வச்சோம் பார்த்தீங்கன்னா காலையில் 5 சாயந்தரம் 4 ஒரு நாளைக்கு 9 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. நல்ல குணத்தில் நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல குணவனமான எருமையாக இருக்குதுங்க. ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குது. பதட்டமோ பயமோ மிரளியோ எதுவும் கிடையாதுங்க. நல்ல தலையமைப்புங்க, நல்ல கொம்பமைப்பு, நல்ல மூக்கு வந்து நல்லா அரியலிங்க. தெளிவான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்று எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. ஒரு குணவனமான எருமைங்க, நல்ல சாதுவான எருமையாக இருக்குது. பதட்டம் பயம் எதுவும் இல்லாமல் நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. இந்த எருமை தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே நம்மகிட்ட தரமான பெருங்கூட்டு கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. காங்கேய மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்ம நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.